கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளிலே நாம் தேவ சமூகத்தில் கூடி வர கர்த்தர் நமக்கு செய்த பெரிதான கிருபைகளை நினைத்து நன்றி செலுத்துகிறேன். இந்த நாட்களில் தேவன் நம்மை ஆசீர்வதித்து நடத்தி வருகிறார். நாம் அநேக காரியங்களுக்காக பிரயாசப்படுகிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறபடி நம்முடைய பிரயாசம் இருக்குமானால் அது வீணாய் போகாது. இன்றைக்கு செய்தியின் தலைப்பு நம் பிரயாசம் வீணாகாது என்ற தலைப்பில் செய்தியை நாம் பார்க்கிறோம். நாம் ஒரு வீடு கட்டினால் அதை எப்படி கட்டுகிறோம்? பிரயாசப்பட்டு கட்டுவோம். ஏனென்றால் வாடகை வீட்டில் நாம் இவ்வளோ நாள் இருந்தோம், இப்போ ஒரு சொந்த வீட்டுக்கு போகிறோம். அது நமக்கு சொந்தமான வீடு, இனி வாடகை கொடுக்க அவசியமில்லை. ஆகவே ஆண்டவர் நமக்கு ஒரு வீட்டை கட்டி தருகிறபடினாலே அது பிரயாசப்பட்டு செய்வோம் என்று கடன் வாங்கி லோன் வாங்கி பிரயாசப்பட்டு நாமும் செங்கல் மணலை அள்ளி போட்டு இப்படியாக நாம் என்ன செய்கிறோம், தொழிலாளர்கள் கூட வேலை சேர்ந்து வேலை செய்து கட்டடத்தை கட்டி எழும்பு. அதனால ஒரு நல்ல வீடு நமக்கு உண்டாகும். ஒரு தொழில் ஆரம்பித்தாலும் அந்த தொழிலை நம்ம பிரயாசப்பட்டு செய்தால்தான் நல்ல பலன் உண்டாகும். காலேஜுக்கு பிள்ளைகள் போகும்போது ரொம்ப பிரயாசப்பட்டு படிப்பார்கள். என்றால் இன்னும் 2-3 வருஷங்களிலே நாம் படித்து முடித்து நல்ல வேலைகளிலே அமரலாம் என்று சொல்லி அவர்கள் பிரயாசத்தோடு படிப்பார், சந்தோஷமாய் படிப்பார். ஆகவே அதனாலே நல்ல பலன் உண்டாகும். ஊழியம் ஆரம்பித்தாலும் நாம் ஓடி ஓடி செய்து பிரயாசப்படும் போது அதனாலே நிறைய ஆத்மாக்களை நம் சபையிலே கொண்டு வந்து சேர்க்கிறவர்களாக இருக்கிறோம். நம்முடைய பிரயாசம் வீண் போகாது. பிரயாசம் என்றால் சுறுசுறுப்பு என்று சொல்லலாம், ஆசைகள் என்று சொல்லலாம், முயற்சி செய்தல், விடாமுயற்சி என்று சொல்லலாம். ஆங்கிலத்தில் டாயில் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது பிரயாசம் என்றால் உற்சாகமாய் செயல்படுவது, உற்சாகமாய் உழைப்பது. நாம் உற்சாகமாய் உழைக்கணும்.
முதலாவதாக நாம் பார்க்கிறோம், இடுக்கமான வாசலில் நுழைய பிரயாசப்பட வேண்டும் என்று பார்க்கிறோம். லூக்கா 13:24 வாசிக்கிறோம். இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசிக்க பிரயாசப்படுங்கள் என்றார் இயேசு கிறிஸ்து. பழைய பாட்டு ஒன்று உண்டு, இவ்வழி இடுக்கம் சிநேகித சுருக்கம், யார் இதை கடந்திடுமோ, இதெல்லோ மோட்ச வழி. இவ்வழி இடுக்கம் சிநேகிதர் சுருக்கம், யார் இதை கடந்திடுமோ, இதெல்லாம் மோட்ச வழி. இடுக்கமான வாசல், அகலமான வாசல் என்று ரெண்டு வாசல்கள் உலகத்தில் தேவன் வைத்திருக்கிறார். உபாகமம் 30:15 இதோ ஜீவனையும் நன்மையையும் மரணத்தையும் தீமையையும் உங்களுக்கு முன்னே வைத்தேன் என்று சொல்லுகிறார். அகலமான வழி என்பது பாதாளத்துக்கு செல்லுகிற வழி. இடுக்கமான வழி என்று சொல்லுகிறது பரலோகம் செல்லும் வழி. அந்த வழியை குறித்து சொல்லுகிறார். அகலமான வழி என்றால் என்ன என்று கலாத்தியர் 5:19 முதல் 21 வரைக்கும் வாசிக்கிறோம். மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாக இருக்கிறது. விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரகாராதனை, பில்லிசூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள், இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை என்று சொல்லப்படுகிறது. 17 வித பாவங்களை குறித்து வேதம் திட்டவட்டமாய் சொல்லுகிறது. அதில் இப்போ ஒரு பாவத்தை விட்டாலும் நம்ம தேவராஜ்யத்துக்கு போக முடியாது. ஆகவே இந்த பாவங்களை நாம் செய்யக்கூடாது. ஒரு காலத்திலே நாம் பாவங்களை செய்து கொண்டிருந்தோம். தாவீது சொன்னது போல உடையான சேற்றில் நாம் கிடந்தோம். 17 பாவங்கள் சூழ்ந்தால் என்ன ஆகும்? ஒரு பாவத்துக்கே நம்ம பதில் சொல்ல முடியல. ஆகவே நம்மை ஆண்டவர் தூக்கி எடுத்து கன்மலையாகிய கிறிஸ்துவின் மேல் நிறுத்தி நம் அடிகளை உறுதிப்படுத்தி புது பாடலை, புது வாழ்க்கையை நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த புதிய வாழ்விலே நாம் மகிழ்ந்து களி கூர்ந்து கர்த்தரை பின் செல்ல வேண்டும். இடுக்கமான வாசல் என்பது என்னவென்றால் கலாத்தியர் 5:22 முதல் 26 வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். நாம் ஆவியினாலே பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடி நடக்கவும் கடவோம். வீண் புகழ்ச்சியை விரும்பாமலும் ஒருவரை ஒருவர் கோபம் மூட்டாமலும் ஒருவர் மேல் ஒருவர் பொறாமை கொள்ளாமலும் இருக்க கடவோம் என்று சொல்லி 16 வித கனிகள் சொல்லப்பட்டிருக்கு. நம்ம 9 கனிகள் தான் இருக்கிறது என்று நாம் இதுவரை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் வேதம் 16 கனிகள் நமக்கு இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. 17 பாவங்கள் இருக்கக்கூடாது, 16 கனிகள் இருக்க வேண்டும். ரெண்டாவதாக கடந்து வருவோம். குற்றமற்ற மனசாட்சியோடு இருக்க நாம் பிரயாசப்பட வேண்டும். அப்போஸ்தலர் 24:16 வாசிக்கிறோம். நான் தேவனுக்கும் மனுஷருக்கும் முன்பாக எப்பொழுதும் குற்றமற்ற மனசாட்சியை உடையவனாயிருக்க பிரயாசப்படுகிறேன் என்று பவுல் சொல்லுகிறார். நாம் சில வேளைகளிலே மனிதன் என்ன நினைத்தால் என்ன, மக்கள் என்ன நினைத்தால் என்ன, குடும்பத்தார் என்ன நினைத்தால் என்ன, தேவனுக்கு முன்பாக நின்றால் போதும் என்று சொல்லி நாம் மனசாட்சியை மழுக்கி விடுகிறோம். துர்மனசாட்சி உடையவர்களாய் மாறிவிடுகிறோம். குற்றமற்ற மனசாட்சியை நாம் தள்ளிவிடுகிறோம். ஆனால் பவுல் சொல்கிறார், தேவனுக்கும் மனுஷருக்கும் முன்பாக எப்பொழுதும் குற்றமற்ற மனசாட்சியை நான் உடையவனாயிருக்க பிரயாசப்படுகிறேன் என்று சொல். பாருங்க, அது எவ்வளவு முக்கியமான ஒரு காரியம். தேவன் விரும்புகிற ஒரு முக்கியமான காரியம் அது. வேதத்தில் 5 பேர் குற்றமற்ற மனசாட்சி உடையவர்களாக இருந்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். முதலாவதாக ஆபிரகாம். ஆதியாகமம் 14:21 முதல் 23 வரைக்கும் வாசித்தால் அவன் குற்றமற்ற மனசாட்சியோடு இருந்ததாக ரிப்போர்ட் தருகிறார். ரெண்டாவது சாமுவேல், 1 சாமுவேல் 12:2 முதல் 5 வரைக்கும் குற்றமற்ற மனசாட்சியுடையவராய் நான் வாழ்ந்தேன் என்று சாமுவேல் தீர்க்கதரிசி சொல்லுகிறார். இயேசு சொல்லுகிறார், யோவான் 17:4 முதல் 9 வரைக்கும் குற்றமற்ற மனசாட்சியோடு பிதாவுக்கு பிரியமாய் ஊழியத்தை நிறைவேற்றினேன் என்று சொல்லுகிறார். நாலாவதாக பவுல் சொல்லுகிறார், அப்போஸ்தலர் 20:17 முதல் 21 வரைக்கும் குற்றமற்ற மனசாட்சியோடு ஊழியம் செய்து மனுஷருக்கும் தேவனுக்கும் முன்பாக நான் சாட்சியாய் வாழ்ந்தேன் என்று சொல்லுகிறார். ஐந்தாவதாக யாக்கோபு சொல்லுகிறார். ஆதியாகமம் 31 முதல் 31 அதிகாரம் 38 முதல் 42 வரைக்கும், நான் என் மாமாவுக்கு நான் தீமை செய்யவில்லை, நன்மைதான் செய்தேன், தேவனுக்கும் மனுஷருக்கும் முன்பாக குற்றமற்றவனாய் நான் வாழ்ந்தேன் என்று சொல்லி அவருடைய பிரயாசங்களை குறித்து சொல்லுகிறார். பிரயாசப்பட ஆபிரகாம் பிரயாசப்பட்டு வாழ்ந்தார், சாட்சியை காத்து கொண்டார். சாமுவேல், யோசு, பவுல், யாக்கோபு இவர்களெல்லாம் பிரயாசப்பட்டு குற்றமற்ற மனசாட்சியோடு வாழ்ந்து நமக்கு முன்பாக நிற்கிறார்கள். அவர்களை நாம் பின்பற்றி செல்ல நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். குற்றமற்ற மனசாட்சியை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். மூணாவதாக கடந்து செல்வோம். ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்பட வேண்டும். பிலிப்பியர் 2:12 அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள் என்று சொல். அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் என்ன செய்யணுமா? ரட்சிப்பு, தேவன் தந்த விலையேறப்பட்ட ரட்சிப்பை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். இயேசு இந்த உலகத்தில் வந்து ஜீவனை கொடுத்து நமக்கு ரட்சிப்பை சம்பாதித்து தந்தார் என்று சொல்லி நாம் பார்ப்போம். எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் பலவிதமான பலத்த செய்கைகளினாலும் தம்முடைய சித்தத்தின்படி பகிர்ந்து கொடுத்த பரிசுத்தாவியின் வரங்களினாலும் தேவன் தாமே சாட்சி கொடுத்ததுமாய் இருக்கிற இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்றிருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வோம்? இவ்வளவு பெரிதான ரட்சிப்பு என்று சொல்லுவார். பெரிதான ரட்சிப்பு. ரட்சிப்பை நாம் கடைகளில் வாங்க முடியாது, மார்க்கெட்டில் வாங்க முடியாது. அது இயேசு கிறிஸ்து நமக்கு சம்பாதித்து கொடுத்த விலையேறப்பட்ட ரட்சிப்பு. அதை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். பல அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் அவைகள் உறுதிப்படுத்தப்பட்டது என்று வாசிக்கிறோம். அடையாளங்கள் ஏசாயா 7:14 சொல்கிறார், ஆண்டவர் தாமே ஒரு அடையாளத்தை கொடுப்பார் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து சொல்லுகிறார். ரட்சிப்பை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். வெளிப்படுத்தல் 16:15 திருடனைப் போல் வருகிறேன், விழித்து கொண்டு தன் வஸ்திரங்களை காத்துக்கொள்வதன் பாக்கியவான் என்று எழுதப்படுகிறது. ஏசாயா 61:10 ரட்சிப்பின் வஸ்திரங்களை எனக்கு உடுத்தினார் என்று வாசிக்கிறோம்.
ஏசாயா 62:1 ரட்சிப்பு ஒரு தீவட்டி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு தீவட்டி, ஒரு வெளிச்சம், வெளிச்சம் நம்முடைய பாதைக்கு ஒரு வெளிச்சமாக ரட்சிப்பு இருக்கிறது. அதை நாம் காத்துக்கொள்ளும்போது நாம் ஆண்டவருடைய எல்லா நன்மைகளையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஏசாயா 59:17 ரட்சிப்பு ஒரு சீரா, அது ஒரு கிரீடம் என்று சொல்லப்படுகிறது. அதை ஆண்டவர் நம்முடைய சிரசிலே இயேசுவை ஏற்றுக்கொள்ளும்போது தரித்திருக்கிறார். நம்முடைய தலையில் ஒரு கிரீடம் வைத்திருக்கிறார். அது ரட்சிப்பு என்று ஒரு கிரீடம். நான் பிச்சுப்பூ தலையில் வைப்பதல்ல, முல்லைப்பூ வைப்பதல்ல. ஆண்டவர் ரட்சிப்பு நம்முடைய தலையில சூட்டியிருக்கிறார். சங்கீதம் 119:105 உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாக இருக்கிறது. ஆகவே ரட்சிப்பை நாம் காத்துக்கொள்வோம். ரட்சிப்பை காத்துக்கொள்ள நாம் பிரயாசப்படணும், அப்போ தான் காத்துக்கொள்ள முடியும். நாலாவதாக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் பிரயாசப்பட வேண்டும். 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் பிரயாசப்பட்டு பயிரிடுகிறவன் பலனில் முந்தி பங்கடைவான் என்று வாசிக்கிறோம். பிரயாசப்பட்டு பயிரிடுகிறவன் பிரயாசப்படணும். எந்த ஒரு காரியங்களை செய்தாலும் நாம் பிரயாசப்பட்டால்தான் பலனை பார்க்க முடியும். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில், அன்றியும் என் உத்தம கூட்டாளியே, அவர்களுக்கு உதவியாக இருக்கும்படி உன்னையும் வேண்டிக் கொள்கிறேன். அவர்கள் கிளமந்தோடும் மற்ற உடன் வேலையாட்களோடும் கூட சுவிசேஷ விஷயத்தில் என்னோட கூட மிகவும் பிரயாசப்பட்டார்கள். அவருடைய நாமங்கள் ஜீவ புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறது என்று சொல்கிறார். பாருங்க, சுவிசேஷ விஷயத்தில் பிரயாசப்பட்டார்கள். ஆண்டவருக்காக காணிக்கைகள் கொடுப்பதில், ஊழியங்களை தாங்குவதில், செபிப்பதில், ஆத்மாக்களை ஆதாயம் செய்வதில், எல்லாவற்றிலும் பிரயாசம் நம்ம எடுத்தால்தான் அது பிரயோஜனமாயிரும். நாம் சோம்பேறிகளாக ஏதோ ஏனோ தானோ என்று காரியங்களை செய்யும்போது அது வாய்க்காமல் போய்விடும். ஆகவே உன் கைக்கு நேரிடுவது முழு பலத்தோடும் செய் என்று அவர் சொல்வது போல பிரயாசத்தோடு செய்யும்போது அதனுடைய பலன்களை நாம் பார்க்க முடியும்.
இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்ந்தபோது ஒரே ஒரு மனிதனுக்காக பல மைல் நடந்து சென்று அந்த பெதஸ்தா குளத்தண்டையிலே படுத்திருந்த 38 வருஷம் வியாதியஸ்தனை எழுந்து நடக்க செய்தார். கல்லறையில் போய் சுவிசேஷம் சொன்னார். அந்த லேகியோன் பிசாசு பிடித்தவனை கல்லறையில் போய் சந்தித்து சுவிசேஷம் சொன்னார். பிரயாசப்பட்டார். பவுல் பிரயாசப்பட்டார். மக்கதோனியா நாட்டுக்கு ஆண்டவர் போக சொன்னபோது போய் ஊழியம் செய்ததினாலே அநேக அடிகள் அடிக்கப்பட்டு வஸ்திரங்கள் கிழிக்கப்பட்டு அவர்கள் சிறைச்சாலையில் அவர்கள் காணப்பட்ட போது அங்கே பாடி துதித்து ஜெபித்ததினாலே அந்த
நான் கொஞ்சம் ஒரு half an hour சும்மா போகிறேன். இந்த ரெக்கார்ட்
ஆண்டவர் அவர்களை விடுவித்தார். சிறைச்சாலைகள் எல்லாம் திறந்து அவர்கள் வெளியே வரும்பொழுது
எங்கள் ஊரில் போய்.
அந்த சிறைச்சாலை தலைவன் ஒருவன் இருந்தான். அவன் குடும்பத்தோடு அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவன் அதை பார்த்து தன்னை தற்கொலை செய்து கொள்ள முயற்சி பண்ணும்போது பவுல், நீ ஒன்றும் உனக்கு கருதி செய்து விடாதே, நாங்கள் எல்லாரும் இங்கே தான் இருக்கிறோம் என்று சொல்லி அவனை, நீ கர்த்தரை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டார் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து அவர்களை கிறிஸ்துவுக்குள்ளே வழி நடத்தினான் என்று பார். அந்த ஒரு குடும்பத்தை அவன் சந்திக்க வேண்டும் என்பதற்காக, அவர்களை ஆண்டவருக்குள் வழி நடத்த வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் மக்கெதோனியா நாட்டுக்கு அனுப்புகிறான். ஆகவே அவன் பிரயாசப்பட்டு என்ன செய்கிறான்? பாடுகள் மத்தியிலையும் இந்த ஊழியத்தை நிறைவேற்றுகிறான். ஆகவே நாம் சோர்ந்து போகக்கூடாது. ஊழியத்தை நிறைவேற்ற கர்த்தர் நமக்கு கொடுத்த ஊழியம் என்பதை மறந்து விடாமல் ஊழியத்தை பிரயாசத்தோடு செய்வோம். ஈசாக்கு பிரயாசப்பட்டு பயிரிட்டான். அந்த பஞ்ச காலத்திலும் அவன் பிரயாசப்பட்டு பயிர் செய்தான். அங்கே தண்ணி இல்லை, பஞ்சகாலம். ஆகவே தண்ணி எடுக்க அவன் போயிருப்பான் என்று நினைக்கிறேன். அப்போது அவன் மனைவி அந்த தோட்டத்தை பார்த்து கொண்டிருந்திருப்பாள். சில இந்த பயிரெல்லாம் விதைக்கும்போது ஒரு செட்டு போட்டு மேலே ஒரு அதுக்கு மேலே ஒரு பலகையெல்லாம் போட்டு அதுக்கு மேலே ஒருத்தர் நின்று இருப்பார். ஒரு தகரம் ஒன்று கட்டி வச்சுட்டு டம் டம் டம்னு அடிப்பாங்க. அப்போ தான் பறவைகள் வந்து இந்த விதைகளை பொறுக்காது. ஆகவே அப்படியே அவள் மனைவி அதை பார்த்து கொண்டு பார்த்து என்ன செய்திருப்பாள்? குருவிகளை விரட்டி இருப்பாள்.
அவன் தண்ணீர் எடுத்து ஊற்றுகிறோம். இப்படியாக பிரயாசப்பட்டதினாலே ஆண்டவர் என்ன செய்தார்? அவர்களுக்கு நல்ல 100 மடங்கு பலன்களை கொடுத்து ஆசீர்வதித்தான். ஒரு திருடன் இருந்தான். அந்த திருடன் தன் மனைவியும் திருட கூட்டிக் கொண்டே போவான். அப்பொழுது அவர்களை போலீஸ் பிடித்து சிறையில் போட்டு பிறகு ஜட்ஜி முன்னால் கொண்டு நிறுத்தினார்கள். நீதிபதி கேட்டார், ஏண்டா நீ திருட போறிய, உன் மனைவியை ஏண்டா கூட்டிகிட்டு போகிற அப்படின்னு கேட்டான். அதுக்கு அவன் சொன்னான், ஐயா ரெண்டு பேரும் சேர்ந்து உழைச்சாதானையா பிழைக்க முடியும் என்று சொல்கிறார். அருமையானவர்களே, திருடுவதற்கும் பாருங்கள், ரெண்டு பேரும் சேர்ந்து உழைக்கணும். ஆகவே அப்படிப்பட்டதான காரியங்களெல்லாம் நாம் செய்யாமல் ஆண்டவர் நமக்கு தந்த பொறுப்புகளை உணர்ந்து ஆண்டவர் தந்த வகைகளில் நாம் திருப்தியாய் வாழ வேண்டும். உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள், நான் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. யாக்கோபு இரவு முழுவதும் பிரயாசப்பட்டு என்ன செய்தான்? ஆண்டவரிடத்தில் போராடி அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். அவன் துணை சந்தையை தொடுகிறான், அப்படியாவது விலகி போயிடுவான்ட்டு, ஆனாலும் விட மாட்டேன். அப்படியே ஆசீர்வாதத்தை பிரயாசப்பட்டு என்ன செய்தான்? நொண்டி நொண்டி நடந்து கூட அவன் அதை ஆண்டவரிடத்திலிருந்து ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். அந்த ஜனங்கள் இன்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார். தாவீது பிரயாசப்பட்டான். சீயோன் கோட்டையை பிடிப்பதற்கு போகும்போது குருடர்களும் சப்பானிகளும் உன்னை என்ன செய்வாங்க, தடுப்பார்கள் என்று சொல்லும்போது அதையும் மீறி அவன் பிரயாசப்பட்டு அவர்களையும் கடந்து போய் அந்த சீயோன் கோட்டையை பிடித்தான். தாவீதின் நகரமாச்சு. ஆகவே பிரயாசப்பட்டால் அதற்கு பலன் உண்டு. கடைசியாக ஐந்தாவதாக பரலோகத்தை சுதந்திரிக்க பிரயாசப்படணும். மத்தேயு 11:12 வாசிக்கிறோம். சொல்லுகிறார், பரலோக ராஜ்யம் பலவந்தம் செய்யப்படுகிறது, பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்துக் கொள்கிறார். ஆகவே 1 கொரிந்தியர் 15:58 சொன்னபடி கர்த்தருக்குள் படும் பிரயாசம் விருதாவாயிராது. 14:14 வீணாக பிரயாசப்படவில்லை என்ற மகிழ்ச்சி கிறிஸ்துவின் நாளில் எனக்கு உண்டாகும் என்று அவர் சொல்கிறார். எபிரேயர் 6:10 அன்புள்ள பிரயாசத்தை மறந்துவிட தேவன் அநீதியுள்ளவர் அல்ல என்று சொல்கிறார். வெளிப்படுத்தல் 14:13 தங்கள் பிரயாசங்களை விட்டு அவர்கள் இளைப்பாறுகிறார்கள் என்று சொல்கிறார். ஆகவே நம்முடைய பிரயாசங்களை எல்லாம் ஆண்டவர் பார்க்கிறார். இந்த நாட்களிலே நாம் இடுக்கமான வாசல் வழியாக உபயோகிக்க பிரயாசப்படுவோம். குற்றமற்ற மனசாட்சியோடு இருக்க பிரயாசப்படுவோம். ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுவோம்.
ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள பிரயாசப்படுவோம். பரலோகத்தை சுதந்தரிக்க பிரயாசப்படுவோம். கர்த்தர் தாமே இந்த செய்தியின் மூலம் நம்மோடு பேசுவாராக. கர்த்தர் நம்மை பேர்வராய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். என்னை முற்றும் ஒப்புவித்தேனே, ஏற்று என்றும் நடத்துவீரே, ஸ்தோத்திரம். எப்படியும் உம் வருகையிலே ஏழை என்னை சேர்த்திடுமே. எப்படியும் உம் வருகையிலே ஏழை என்னை சேர்த்திடுமே. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை பேர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.